அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருளிய அரிய உபதேசங்கள். ஏ அலியே, நீ காலையிலும் மாலையிலும் இஷா தொழுகைக்கு முன்னும் இருள் சூழ்ந்த இல்லத்திலும் தூங்காதீர். உலோபிகளின் மத்தியில் உட்காராதீர். உட்கார்ந்திருப்போருக்கும் இடையில் உறங்காதீர். இடது கரத்தால் உண்ணவும் குடிக்கவும் செய்யாதீர். கன்னத்தில் கை வைத்து உட்காராதீர். பற்களை குத்தி அதிலுள்ளவற்றை உட்கொள்ளாதீர். விரல்களை நெட்டி விடாதீர். இரவில் கண்ணாடி பார்க்காதீர். தொழுகையில் இருக்கும்போது வானத்தை நோக்காதீர். மலம் ஜலத்தில் எச்சி துப்பாதீர். உணவுப் பொருள், எலும்பு, அடுப்புக்கரி, கண்ணாடி துண்டு முதலியவைகளால் துப்புரவு செய்யாதீர். உட்கார்ந்து கொண்டு தலைப்பாகை அணியாதீர். நின்ற வண்ணம் கால் சட்டையை அணியாதீர். கடினமான பொருட்களை பல்லால் கடிக்காதீர். உணவு உண்டு கை கழுவாமல் உறங்காதீர். சூடான ஆகாரத்திலும் சுடு தண்ணீரிலும் சுஜூதின் இடத்திலும் வாயால் ஊதாதீர். பிறரின் குற்றங்களை ஆராயாதீர். பாங்கு இமாமுக்கிடையில் பேசிக் கொண்டிருக்காதீர். மலஜலம் கழிக்கும் போது பேசாதீர். உமது நேயர்களை வெறுக்கவும் அவர்களை பற்றி கோள் சொல்லவும் செய்யாதீர். அண்டை வீட்டாரை துன்புறுத்தாதீர். எவரையும் இழிவாகவோ தாழ்வாகவோ பேசாதீர். நடக்கும்போது திரும்பி திரும்பி பார்க்காதீர். பூமி அதிரும்படி நடக்காதீர். நண்பர்களின் மீது சந்தேகம் கொள்ளாதீர். எந்த நிலையிலும் உண்மையை தவிர்த்து பேசாதீர். ஆகாரத்தை நுகர்ந்து பார்க்காதீர். எதையும் பேசும்போது பிறர் புரியும்படி விளக்கி பேசுவீராக. விலங்கலானவற்றை நோக்காதிருப்பீராக. பிறரின் அழைப்பிற்கு பதில் கூறுவீராக. தனித்து பிரயாணம் செய்யாதீர். அனாதைகளுக்கு அநீதம் செய்யாதீர். உமது அறிவையே நம்பி எதையும் செய்யாமல் உம்மை காட்டிலும் சிறந்தோரிடம் ஆலோசனை பெற்று செய்வீராக. அகம்பாவம் ஆணவம் கொள்ளாதீர். உமது உணவை பற்றி கவலை கொள்ளாதீர். பகைவர்களை எளிதில் நம்பாதீர். பெருமைப்படாதீர். பேராசைப்படாதீர். யாசிப்போரை விரட்டாதீர். விருந்தினரை அன்புடன் உபசரிப்பீராக. கஷ்டம் வந்தால் பொறுமை கொள்வீராக. நன்மைகளை புரிந்தவன் பக்கம் பிறரை தூண்டுவீராக. நன்மைகளை ஏவி தீமைகளை தடுப்பீராக. உமது குற்றங்களை நினைத்து வருந்தாதீர்கள். உமக்கு தீங்கு செய்தோருக்கு நன்மையை செய்வீராக. உள்ளத்தை கொண்டு திருப்தி அடைவீராக. தினமும் 100 முறை பாவ மன்னிப்பு தேடிக் கொள்வீராக. இருளான இடத்தில் உட்கார்ந்து உணவு உட்கொள்ளாதீர். உணவை வாய் நிறைய வைத்து உட்கொள்ளாதீர். சகல முஸ்லிம்களுக்கும் இறைவன் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.